ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்திற்கு குரு மற்றும் சூரியனுடைய இணைவு, அதாவது தன்னுடைய 9ஆம் பார்வையாக குரு பகவான் உங்களோட ராசியிலே அமர்ந்து 9ஆம் இடத்தை தன்னுடைய பார்வை செய்கிறார். இது எப்படி இருக்க போகுது? ரிஷபம், ரிஷபத்தை தொட்டவன் கெட்டான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு விஷயத்திலையும் ஜெயிச்சுட்டு வந்திருக்கீங்க. வாழ்க்கையில ஜீரோல இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. இன்னைக்கு வந்து யாருமே எட்டி பிடிக்காத உயரத்துல தான் நீங்க இருக்கீங்க. இருந்தாலும் இன்னைக்கு என்ன பண்றானுங்க, அடுத்தவன் எல்லாமே போற வரவன்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறான். துளியும் பிரயோஜனம் இல்லாதவன். அதுதான் முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்துக்குமே என் கூட வரவே இல்லை, எனக்கு வாழ்க்கையில எதுவுமே சப்போர்ட் பண்ணல, எனக்கு ஒரு நல்லது கெட்டது சொல்லித்தரவே இல்லை, அவன் வீட்டுக்கு நான் சாப்பிட்றதுக்கும் போறதில்லை. இருந்தாலும் தன்னுடைய வேலை தான் உண்டுன்னு இருந்தாலும் வலுக்கட்டாயமா வந்து ப்ராப்ளத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க ரிஷபராசிக்கு. எப்போ இது ஆரம்பிச்சிருக்கு? குரு எப்போ வந்தாரோ அப்போதே நிறையா பேருடைய தலையீடு உங்களுடைய குடும்பத்துல வந்துருச்சு, உங்களுடைய வாழ்க்கையில வந்துருச்சு. எவ்வளோதான் ஒதுங்கி போனாலுமே உனக்கு என்ன இவனுக்கு என்ன அவ்வளோ திமிரா? ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரையும் 1000 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கி போடணுங்கிற அவசியம் இல்லைங்க. 100 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கி போட்டாலும் ரொம்ப கெத்தாக தான் இருப்பீங்க. இவன் நல்லவன் இவன் கெட்டவன் இவன் யாரு நமக்கு சொல்றது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பேச்சாற்றல்னாலேயே வாழ்க்கையில பல விஷயங்கள் ஜெயிச்சு வந்திருக்கீங்க. எனக்கெல்லாம் வேலை தாங்க முக்கிய வாழ்க்கையில, எதா இருந்தாலும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா அங்கே ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னம் இருக்கும். இல்லைன்னா ரிஷபத்துல சனி இருப்பாங்க. இவங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்களா, மாற்ற முடியாதான்னு கேட்டிங்கன்னா மாற்றவே முடியாது. ரிஷபத்தை பொறுத்தவரையும் ஹார்ட் ஒர்க்கிங் டெடிகேட்டிங் பர்சன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் இவங்க மற்றவங்களுக்கு கொடுக்கறது எல்லாமே இனிப்பு தான், மற்றவங்க இவங்களுக்கு கொடுக்கறது எல்லாமே காரமான வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகள்லேருந்து வெளியே வராமல் தத்தளிச்சுட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்திற்கு எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி இத்தனை நாளாக சூரிய பகவான் எங்கிருந்தாருங்க? சுகஸ்தானாதிபதி 8ல. இதுக்கு மேலே வாழ்க்கையில அவமானங்களோ கஷ்டங்களோ நான் பார்த்தது இல்லைங்க. இதுக்கு மேலே இது இல்லையா, இதுக்கு மேலே ஒரு எண்டு இல்லையா அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்குது காலம். எவ்வளோதான் முட்டி மோதினாலுமே என்னால் முன்னேறவே முடியலைங்க. சோம்பேறிகள் எல்லாமே முன்னேறுறாங்க, இதுக்கெல்லாம் சோம்பேறியாக பிறந்திருக்கோன்னு இல்லைன்னா நமக்கு அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு இத்தனை நாளாக ஒரு ஒரு நாளையும் ரொம்ப கஷ்டமான நாளாக கடந்திருக்கீங்க. ஏன் கடந்திருக்கீங்க ஏன்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் அதிபதி புதன் 8ல, சூரியன் 8ல, இதுக்கு மேலே 8ஆம் அதிபதி லக்னத்திலேயே ராசியிலேயே. அதாவது என்ன பேசினாலும் வா பேசு வா பேசு நாக்கை பிடுங்கி வச்சு அந்த அளவுக்கு உங்கள் வாயாலிருந்தே வார்த்தையை வச்சு உங்களையவே ட்விஸ்ட் பண்ணி நிறையா பிரச்சனைகள் வந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் உங்களுக்கு இந்த விஷயத்த ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் தான் வலுக்கட்டாயமாக கேட்காம நம்மளை மீறி எது நடந்திருக்க போகுது, நம்மளை மீறி ஏதாவது நடக்குமா அப்படிங்கிற துணிச்சல் தைரியத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களை வந்து இந்த அளவுக்கு வீழ்த்தி இருக்கு. ஏங்க இப்படி துணிச்சல் தைரியம் இப்படி திடீர்னு எனக்கு வந்துச்சு? இத்தனை நாளா எல்லாரும் சொல்றதையும் நான் கேட்டுட்டு இருந்தேன், ஆனா என்னை அறியாமையே இதெல்லாமே நான் பேசிட்டேன். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசியில வந்ததுதான். நீங்க என்னதான் வந்து பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணாலுமே நடக்கிறது சில விஷயங்கள் அந்த மாதிரி இருந்தா, தசையோ புத்தியோ இல்லை கோச்சாரம் நமக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்தா நிச்சயமாக நீங்க என்ன வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது நிச்சயமா நடந்துரும். அந்த மாதிரி தான் ஒரு ஒரு விஷயங்களும் கசப்பான சம்பவமாவே நடந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ஒரே ஒரு ஆறுதல் என்னங்க, தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. அது மட்டும் தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு அப்படின்னு மூச்சு விட்டுட்டு ஒரு நிம்மதியா படுத்து தூங்குற அளவுக்கு இன்னைக்கு சனீஸ்வர பகவான் உங்களை வச்சிருக்காரு. சுக்கிரன் பாருங்க, சனீஸ்வர பகவானுடைய சேர்ந்து இருக்காரு. சனி சுக்கிரன் நினைவு ரிஷபத்துல இருக்கிறது ஒரு யோகம். ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்திற்கு அதோட தலை சிறந்த யோகம். அப்ப யாருமே தொட முடியாது, என்ன வேணாலும் பேசிக்கோங்க, திருப்பி எங்களை தொட முடியாது அப்படின்னு கெத்தா நீங்க இன்னைக்கு நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. ரிஷபம் அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே அடுத்தவனை ஆட விட்டு அதுக்கப்புறம் தான் அடக்குவாங்க. நீ ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசினாலும் சரி, தெரியாத மாதிரி பேசினாலும் சரி, ஒன்றும் தெரியாதுன்னு ரிஷபத்துக்கிட்ட ஓரியாடினாலும் சரி, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா பற்றியும் தெரியுமா அப்படின்னு எவ்வளோ படிச்சிருந்தாலும் படிக்காட்டியும் ரிஷபம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொது வாழ்க்கைக்கு எல்லா கருத்தும் தெரியும். அதனால ஆட விட்டு அடக்கக்கூடிய ராசி, அடுத்தவனை ஜெயிக்கக்கூடிய ராசி, இது எல்லாமே. அதனாலதான் காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடா இங்கே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சந்திரன் உச்சமா இருக்காரு. அப்ப புத்திசாலித்தனம் அதிகமுடைய ராசி. இதெல்லாம் இப்படிதான் நடக்க போகுது, 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ரிஷபராசிக்கு தெரியும். தனக்கு வரக்கூடிய பிற்காலத்துல வரக்கூடிய கடன்களோ பிரச்சனைகளோ எல்லாமே தானே தெரியும். என்ன அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சுயநலமா வந்து இருந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பொதுநலமாக அடுத்தவன் நல்லதையே யோசிக்கக்கூடிய ராசி. ரொம்ப விருச்சிகத்துக்கு ஈக்குவலாக காம்னஸ்ஸு சாஃப்ட்டும் வந்து ரிஷபத்துக்கிட்ட இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் ரிஷபம் சண்டைக்கு போகவே போகாது. ஆனால் சண்டை போடணும்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா இதுக்கு மேலே யாருமே ரிஷபத்துக்கிட்ட நிற்க முடியாது, எதிர்த்து நிற்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயர் போன ராசி. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சனீஸ்வர பகவான் நல்லா இருக்கும் பட்சத்துல சுக்கிரனும் நல்லா இருக்காங்க. இந்த நேரத்துல குரு மற்றும் சூரியனுடைய பார்வை எப்படி இருக்க போகுது? சூரியன் யாரு? இந்த ராசிக்கு 4ஆம் அதிபதி, சுகஸ்தானாதிபதி, சொத்தை கொடுக்க வேண்டிய அதிபதி. குரு பார்க்கறாரு. எப்படி இருக்காரு? கொடுக்க போறாரா, கெடுக்க போறாரா, என்ன பலன்களை கொடுக்க போறாரு? இந்த மாதிரி உங்க மனசுல 1000 கேள்விகள் இருக்கு. இப்ப நீங்க சொன்னது எல்லாமே நடந்துருச்சு. இனிமேல் சொல்லக்கூடிய பலன்கள்ல 10ல 1% நடந்தாலுமே நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறது எனக்கு நிச்சயமா கேக்குது. எப்படி இருக்க போகுது குரு சூரியன்? எப்பவுமே குரு மற்றும் சூரியன் சிவராஜ யோகம்.
அது என்னங்க சிவராஜ யோகம்? எப்பொழுதுமே சரம் வீட்டுல உச்சமாகக்கூடிய கிரகத்தோட சேர்க்கை பார்வை பலன்கள் சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடிய. இப்ப சர வீட்டுல யார் யாருங்க உச்சமடைகிறாங்க அப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய், சனீஸ்வர பகவான், குரு பகவான் மற்றும் சூரிய பகவான். இவங்க எல்லாருமே பார்க்கக்கூடிய இந்த 9ஆம் பார்வைக்கு இப்ப இந்த இணைவு, இந்த 9ஆம் பார்வையாக சூரியனை பார்க்கக்கூடிய இணைவு எப்படி இருக்க போகுது? முதல் தர யோகம், குருவின் பார்வையில சூரியன். இடமே இல்லை, இடம் வாங்குறதுக்கு ரொம்ப தடுமாறிட்டு இருக்கேன், வாழ்க்கையில என்னுடைய பெயர்ல ஒரே ஒரு இடமாவது இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சேமிப்புகள் எல்லாமே சொத்தாக மாறக்கூடிய காலங்களாக நிச்சயமாக இருக்கும். யாருங்க இதெல்லாம் பண்ணி கொடுக்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, karthigai, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரங்க எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. இதனால ஒரு உயர்வான வாழ்க்கையை நிச்சயமாக தொட போறீங்க. தூண்டி விட்டு சாதிக்கக்கூடியது. அப்ப தூண்டி விட்டு சாதிக்கிறதுனா நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவனுக்காகவே ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி அவனால எதுவுமே ப்ராப்ளம் இல்லை, ஹெல்ப்பும் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை வந்திருக்கு. என்னைக்கோ பண்ண ஹெல்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு உதவும். யாருக்கோ எப்பவோ வேலை வாங்கி கொடுத்துருப்பீங்க, அவங்க இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். அதனால வேகமாகவும் விவேகமாகவும் செயல்படக்கூடிய காலமாக இருக்கும். மூன்றாம் தர யோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவானுடைய பார்வையில சூரிய பகவான் பயணிக்கிறதுனால நான் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கேன், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கேன், அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு ஸ்டெப்புக்கு போகணும். ஏன் இன்னைக்கு அரசியல் அரசாங்கம் பதவி அப்படின்னு நீங்க துடிப்பீங்கன்னா, சனீஸ்வர பகவான் பதவியை குறிக்கக்கூடிய 10ஆம் இடத்துல ராசிநாதனோட சேர்ந்து இருக்காரு. அப்ப நிச்சயமாக பொருளாதாரத்துக்கு ஒரு ஏற்றமான வாழ்வும், அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளுக்கும் நேர்மை, விடாமுயற்சி இதெல்லாமே கேள்விக்குறி. இதெல்லாம் எனக்கு இல்லை, எனக்கு லக்குங்கிறது ஒண்ணு இல்லவே இல்லை, வாழ்க்கையில நானும் கஷ்டப்படுறதுக்கு தான் பிறந்திருக்கேன் அப்படின்னு நினைச்சு அனுதினமும் வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு ஒரு விஷயங்களும் நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலங்களா இருக்கும். அப்ப அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்புகளை எனக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமாக இது ஒரு முதல் தர யோகமாக இருக்கும். அதற்கு மீற என்னால இஎம்ஐ கட்டவே முடியலைங்க, கடன் பிரச்சனைகள் கழுத்தை நெரிக்குது, நைட்டு தூங்கினா தூக்கம் வர மாட்டேங்குது, அந்த அளவுக்கு கடன் சுமைகள் ஏராளம். இனி வரக்கூடிய காலங்கள்ல கடன்லாம் படிப்படியா குறைஞ்சுமா, இழந்ததை நாங்க மீட்டுருவோமா, இருக்கிற சூழ்நிலையை விட கீழே போகாம இருக்கிறதே எங்களுக்கு பெருசுங்க அப்படின்னு நினைச்சு அனுதினமும் கண்ணை கசக்கிட்டு கண்ணு கலங்கிட்டு தூங்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சகம் மற்றும் ரிஷப ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு நல்ல ஒரு யோகமான காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. என்ன பண்றோம் என்ன செய்யறோம் அப்படிங்கறத யார்கிட்டயுமே சொல்லவே சொல்லிடாதீங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, செய்யறதுக்கு முன்னாடி சொல்ற எல்லா ரிஷபராசி ரிஷப லக்னம் பண்ற தப்பு இதுதான். அது நடக்காம போயிடும். கடைசி நேரத்துல அப்படியா இவங்ககிட்ட சொன்னனாலதான் இப்படி ஆயிருச்சோ அப்படின்னு உங்களை நீங்களே சோதிச்சு பார்க்கக்கூடிய காலமாக வந்துடும். அதனால எப்பவுமே what next நெக்ஸ்ட்ன்னு சொல்லுங்க. ஆனா யாருக்கிட்டையுமே தன்னுடைய விஷயத்தை பத்தி ஷேர் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. பிரச்சனையை இழுத்து விட்டு உங்களை எந்த வேலையும் செய்ய விடாம பண்ணிடுவாங்க. அதனால இந்த ஒரு கோச்சார காலங்கள் நீங்க விரும்பியதை எதிர்பார்க்கக்கூடிய பட்டம், பதவிகள், செயல் வேகம், செயல்திறன், அதே போல வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் எனக்குன்னு ஒரு நல்ல பெயர் கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா, வேகமாக செயல்படுவேனா, வேலை இருக்கக்கூடிய சோகங்கள் குறையுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு விடாமுயற்சியுடன் கூடிய வெற்றியும் பறிக்கப்பட்ட பல விஷயங்கள் அதுதான் உங்களுக்கு முக்கியம். ஏன்னா குரு வந்ததுக்கப்புறம் எனக்கு எல்லாமே எந்த விஷயம் பறிக்கப்படலைங்க, ஆனால் வாழ்க்கையில எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு. சோதனையை கடந்து சாதனை செய்யக்கூடிய காலமாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க.